எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, விஜய் விரிச்ச வலையில தான் சிபிஐ சிக்கிக்கிச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சிபிஐ சிக்கிற வலையில தான் விஜய் மாட்டிக்கிட்டாப்லன்னு நான் எப்படிடா உங்களுக்கு சொல்ல போ.
என்னடா சொன்ன? என் தலைவனை பத்தி நீ என்னடா சொன்ன?
அவன் கிடக்குறான் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
ஏய், என்னடா பிரச்சனை உங்களுக்கு?
பின்ன என்ன, என் தலைவனை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருந்தா எங்களுக்கு காண்டாவாதா?
இப்ப நான் என்னடா அப்படி தப்பா, நான் ஒண்ணுமே தப்பா பேசலடா, உண்மையை தானடா சொன்னேன்.
என்ன என் தலைவன் போயிட்டு சிபிஐ கிட்ட போய் மாட்டிக்கினான்னு சொன்னீங்க, அப்புறம்
ஆமா, அது தப்பு தான். உன் தலைவன் பாஸ் ஆக மாட்டிக்கிட்டான், அதான் உண்மை.
அப்படிலாம் கிடையாது. தன்மான சிங்கம் யாருக்காகவுமே தலை வணங்கவே வணங்காது.
மாட்டாது.
ஓ, நீங்க யாருக்குமே வந்து தன்மான சிங்கம் எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டிய.
வணங்க மாட்டோம்.
எலெக்ஷன்ல தனியா தான் நிக்க போறிய.
தனியா நிக்கிறோம் கண்டிப்பா.
உங்க நொன்னன் தான் முதலமைச்சர்.
ஆமா, தனியா நிக்கிறோம், கண்டிப்பா ஜெயிக்கிறோம்.
ஐயோ, உங்களை நினைச்சா என்னால சிரிக்காம இருக்க முடியலடா தம்பியெல்லாம்.
எதுக்கு
அது ஒண்ணு இல்லடா, இது வரைக்கும் என்னைக்காச்சும் அவங்க எதையாச்சும் கேட்காம கொடுத்துருக்காங்களா? எதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் நடந்த வரலாறு எதையாச்சும் கேட்காம யோசிச்சிருக்காங்களா? ஆனா உங்களுக்கு மட்டும் கேட்காம கொள்ளாம, அதுவும் ஒரு பிராடு கேஸ்ல. ஏன்னா அந்த மனுவை ஒரு பிராடு மனு, அந்த மனுல பேரு போட்டிருந்தான் பத்தியா, அந்த பேரு போட்டிருந்தவன ஐயா நான் போடல, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் இந்த கேஸுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டான். ஓடிட்டால. அப்படி இருந்தாலும் அதை எடுத்துக்கிட்டு நாங்க இந்த கேஸை சிபிஐக்கு கண்டிப்பா மாத்துவோம் அப்படின்னு சொல்லி மாத்தி கொடுத்தாங்களே, எதுக்காகவா இருக்கும்னு நினைச்ச சொல்லு, யோசிங்க செல்லங்களா.
ஆமா,
உண்மை வெளியே வரணுங்கிறதுக்காக.
உண்மையில வெளில வராது. எதுக்கு கொடுத்தாங்க தெரியுமா? என்னைக்கு அது சிபிஐக்கு டிரான்ஸ்பர் ஆச்சோ அன்னைக்கே உங்க தலைவருக்கு காக்கி ட்ரௌசர் அளவு எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏய், இதுக்கு முன்னாடி நடந்த ஹிஸ்டரி அந்த மாதிரிடா. அதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு சொன்ன கேட்டா தானே மாநாடு மாநாடா போனீங்கன்னா எப்படி மண்டையில இதெல்லாம் ஏறும்? இது ஒரு வரலாறு தம்பி. 500 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வரலாறுலாம் கிடையாது, 2014ல இருந்து நடந்தது. எவ்வளவு பேர் அந்த கூட்டத்துல எப்படி சேர்த்திருக்காங்க, ஆள் சேர்த்திருக்காங்க தெரியுமா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க என்ன பண்ண போறோம்?
அதான் நீங்க தெரிஞ்சாலுமே உங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுடா. ஏன்னா ஏதாவது தெரிஞ்சா தானே, நீ தெரிஞ்சிருந்தா தான் கேள்வி எல்லாம் கேட்டிருந்திருப்பீல்ல. அதை விடுங்க. இது வரைக்கும் எவ்வளவு பேர் அங்கிட்டு போயிடுச்சு. ஆனா இது வரைக்கும் அவங்க சேர்த்தாங்க பத்தியா, அவங்க எல்லாம் அரசியல்ல தின்னு கொட்டைய கூட உள்ள முழுங்குனவங்க திப்பாம. ஆனா உங்க தலைவர் இன்னும் தோலையே உரிக்காம உட்கார்ந்து அவரை என்ன பாடுபடுத்த போறாங்களோ இன்னும் நம்ப முடியல, முடியாது. இதுக்கான டீட்டெயில்டா என்ன நடந்துச்சு, யார் யாரு இப்படி எல்லாம் உள்ள போய் சேர்ந்தாங்க, அவங்களை என்னென்ன பாடுபடுத்துறாங்க, எல்லாத்தையும் பார்த்துருவோமா?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார். நான் கூப்பிட்டாடி கூப்பிட்டு அங்க மேல உட்கார்ந்து ஜாலியா கொண்டாடிட்டு இருக்காங்களா டெல்லியில. சிக்கிட்டார் சிக்கிட்டார் சிக்காத கால சமையலுக்கு உதவ ஆளு கிடைச்சிட்டா. வேற யாரையும் இல்ல, நம்மளத்தான் எப்படிரா எதுடா ரீசன் அவங்க காத்துக்கிட்டு கிடந்தாங்க. அப்படியே தூக்கி கொண்டு கரூர் மேட்டரை கையில கொடுத்துட்டாங்க. ஒரே அமுக்க அமுக்கி இப்ப மேட்டரை முடிச்சாச்சு. இப்போ அந்த சிபிஐ மேட்ரு உள்ள போச்சு இல்லையா? எதுக்காக சிபிஐ இவ்வளவு தீவிரமா இந்த கேஸ்ல? அதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு கேஸா கிடையாது, யோசிச்சு பாருங்க. இருந்தாலும் ஏன் இதை கொண்டு போய் அதுகிட்ட தள்ளுறாங்க? ஒண்ணும் இல்லை சார். இப்போ ஐயா ராமதாஸ் இருக்காருல்ல, ராமதாஸோட வீட்டுல ஐயா அன்புமணி ராமதாஸ் ஒட்டு கேட்கும் கருவி வச்சு ஒட்டு கேட்டார். அதாவது தலைவர் வந்து அவரோட ஆக்டிவிட்டி என்ன, யாரெல்லாம் அவர் கூட பேசுறா, என்னென்னலாம் பேசுறாங்க, இதையெல்லாம் வந்து எந்நேரமும் கேட்டுக்கிட்டு இருந்ததுனா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஐயா கிரியேட் பண்ணாருன்னு சொன்னாங்க இல்லையா? ஐயா ராமதாஸே இதை ஒத்துக்கிட்டார். என் வீட்டில் எனக்கு தெரியாம என்னைய உளவு பார்த்துருக்காங்க என்றாப்புல இல்லையா? இப்ப அதே மாதிரி ஐயா விஜய் வீட்டில் எப்படி பார்க்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இவங்க யார் யார் வீட்லயே வச்சிருக்காங்க, இருந்தாலும் இவர் வீட்டில் இவர் பர்மிஷன் இல்லாம எப்படி வைக்க முடியும்? இவரா கிட்டத்தட்ட வந்து கண்ட்ரோல்ல எடுக்க ஒரு வீட்டு காவல்ல வைக்கத்தான் இவங்க பர்மிஷன் இல்லாம இனிமே இவரால யாருக்கிட்டையும் பேச முடியாதுன்னு வைக்கல. தாராளமா இவங்க ஒட்டு கேட்கலாம், பாதுகாப்பு காரணங்கள் கருதி. அது இல்லாம இந்த கரூருக்கு யார் யாரெல்லாம் வந்து ஒருவேளை இவருக்கு தொடர்பு இருக்குமோ ஒட்டு கேட்கலாம் சார். சிபிஐ தாராளமா ஒட்டு கேட்கலாம். யா ஃபுல் ஆத்தரைஸ்டு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க உச்ச நீதிமன்றத்துல. எடுத்துக்கோ, என்னைய மட்டும் விட்டு என்கிட்ட இருந்து நீ என்ன வேணாலும் எடுத்துக்கோ, என்னை எப்படி வேணாலும் நீ வந்து ஃபாலோ பண்ணிக்கோ, இன்ச்சு நகர முடியாது அவங்க கிட்ட இருந்து. அதை நல்லா தெரிஞ்சு. இப்போ சிபிஐ கைக்கு கேஸ் மாறின உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்க, பாசகவுடைய வேலை தான் இது. பாசகவுடைய வேலைன்னு அது எப்படிப்பா அவ்வளவு தூரம் வந்து இவங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே இவங்களே வந்து ஃபீல் பண்ணிடுறாங்க. இது விஜய்க்கு தெரியாமலாம் இருக்காது, நல்லா தாராளமா விஜய்க்கு தெரியும். என்ன பிரச்சனைன்னு தான் இவர் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவாரு, ஒன்றும் ஹேண்டில் பண்ண வேண்டியது இல்லை. நான் சொல்கிற இடத்துல உட்கார் ராசா, நான் சொல்கிற இடத்துல போட்டி போடு ராசா, வேற எதுவும் வாயை திறந்து கேட்டேன்னா ராசா, அதுக்கப்புறம் சிபிஐ வந்து வாய்க்குள்ள எதை விட்டு ஆட்டும்னு தெரியாது ராசா. அதனால கமுக்கமா சொன்னபடி கேட்டிருந்தீங்கன்னா உன்னையே நான் நல்லா பார்த்துக்க, நீ இருக்கிறபடி சௌரியமா நீ மாட்டுக்கு இருந்துட்டு போயிடலாம். நீ ஒன்றும் யோசிக்கலாம் வேண்டாம். நான் இவங்களுக்கு இப்போ பாசகவுக்கும் ஒரு ஆள் வேணும். ஏன்னா அதிமுகவை வச்சு நம்மளால ஆட முடியாது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டில் அவங்களோட டான்ஸு போச்சு, வியாபாரம் ஆக மாட்டேங்குது. அதனால வியாபாரம் பண்றதுக்கு ஒரு நல்ல மூஞ்சியா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஐயா பழனிசாமி மூஞ்சியை பார்க்குறப்ப என்னடா மூஞ்சி இது, இதெல்லாம் வியாபாரம் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல்லாம் இருந்திருக்கு. இருந்தாலும் வெளியில சொல்ல முடியாம இருந்திருக்காங்க. பட் ஆனால் இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒரு பீஸ் வந்திருக்கு. இந்த பீஸை வச்சா நாம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்மளால வந்து உள்ளு உள்ள விளையாட முடியும். ஒன்றும் இல்லை சார், தவெகவுக்கு சிபிஐ விசாரணை கிடைச்சிருச்சு அப்படின்றத தாவேகாக்காரங்களை விட பாசகக்காரங்க பயங்கரமாக கொண்டாடுறாங்க. பாத்தியா, நீதி நேர்மை நியாயம் ஜெயித்தது அப்படின்ற மாதிரி. இதுல வந்து உண்மையிலே எங்களுக்கு நாங்கள் பாராட்டுறோம், நாங்கள் வரவேற்கிறோம், மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா நிறைய பேர் வந்து இதுக்காக வந்து நிறைய அந்த வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு புரியல, 41 பேர் செத்து போயிருக்காங்கப்பா, இதை வெற்றியா கொண்டாடுறாங்க முதல்ல. எனக்கு அதுதான் ஏன்னு தெரியாம 41 பேர் செத்து போயிருக்காங்க. இதுல என்னத்தை நீதி வெல்லும், என்னத்தை நியாயம் வெல்லும், நீங்க என்னத்தை நீங்க எல்லாம் புரியல. ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு என்ன மேட்டர்னா இதுல இருந்து எப்படியாச்சும் நம்ம தப்பிச்சிடணும், அவ்வளவுதான். இதுல இருந்து தப்பிச்சுக்கிட்டு இன்னொரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டாங்கன்றது அவங்களுக்கு எப்ப புரியுன்றது தான் தெரிய மாட்டேங்குது. பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன் சார், நம்ம ஐயா எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும், அஸ்ஸாமோட சிஎம் ஹேமந்த் பிஸ்வா சர்மா. அவரை என்னெல்லாம் இவங்க பேசியிருக்காங்க தெரியுமா? பாசக தான், வேற எதுவும் இல்லை. இப்போ அவர் பாசகவோட அஸ்ஸாம் மாநில முதலமைச்சர். ஆனா அவரு பாசகவுக்கு ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி இருக்கிற வரைக்கும் அவரை என்னென்ன ஊழல் பெருச்சாளின்னாங்க. இந்த மாதிரி இந்திய நாட்டை சுரண்டி திங்கிறதுக்கு இன்னொரு பெருச்சாளி இல்லைன்னாங்க. பேசாத பேச்சு கிடையாது சார், அவர் மேல இல்லாத கேஸ் கிடையாது. அவ்வளவு ஊழல் வழக்குகள், அவ்வளவு. ஆனா அது அத்தனையும் பாசகல உள்ள காலடி எடுத்து வச்ச உடனே பாவமெல்லாம் கழிஞ்சு போச்சு, ஊழல் எல்லாம் ஒளிஞ்சு போச்சு, இவர் ஒரு சுத்தமான மனிதர் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தி ஆளை இன்னைக்கு உட்கார வச்சிருக்காங்க முதல்வர் போஸ்ட்ல, தெரியுமா? அதுக்கு முன்னாடி வேற யார் காங்கிரஸ்காரங்க சொல்லல, ஏன் இந்த ஹேமந்த் பிஸ்வா சர்மா சரியான ஒரு ஊழல் யமகாதகன், இவற்றை இல்லாத காசே கிடையாது, பொதுமக்கள் பணத்தை எல்லாம் சுரண்டி திங்கிறான், யாரும் சொல்லல. இது அத்தனையும் சொன்னது பாசக.
இன்னைக்கு அதை பத்தி அப்படி ஒரு கேஸ் எங்க இருக்கு? ஹேமந்த் பிஸ்வா சர்மா அவர் ஒரு வாழும் அன்னை தெரசாடா. காமராசர்கிட்ட கூட கடைசி நேரத்தில் காசு இருக்கும், ஹேமந்த் அந்த பிஸ்வா சர்மா கிட்ட சில்லற காசு கூட கிடையாதுடா. தெரியுமா? அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனுஷனை பார்த்து எப்படா நீங்க இப்படி பேசலாம்? மாத்திட்டாங்க. அது ஏன் அப்படின்னா, வாங்க சார், இப்ப இந்த இடி சிபிஐ இதெல்லாம் வந்து தப்பா எடுத்துக்காதீங்க, மக்கள் மனசுல இருக்கிறது. நான் எதுவும் சொல்லலை, இது எதுவுமே என்னோட கருத்தும் கிடையாது. பல பேர்கிட்ட கேட்கிறப்ப அவங்க சொன்னது. இதெல்லாம் வந்து இந்த சத்யராஜ் படத்துல, சத்யராஜ் வடிவேலு ஒரு படத்துல கிரிக்கெட் டீம் ஆடுவாங்கல்ல, அந்த கிரிக்கெட் டீம் ஆடுறப்ப அதுக்கு ஆள் பிடிக்கிறதுக்காக ஒரு வண்டி எடுத்துட்டு கிளம்புவாங்க. அந்த மாதிரி ஒரு வண்டி தான் இடியும் சிபிஐயும். எவன்லாம் மாட்டேன் மாட்டேன்னு சொல்லி மண்டைய மண்டையை ஆட்டிக்கிட்டு இருக்கானோ கழுத்துல ஒரு பெல்ட்டை போட்டு கைத்தை கட்டி இழுத்து உள்ளுக்குள்ள தள்ளுறது தான் அந்த வண்டியோட வேலை. இதுக்கு இதை நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு தெரியும். இருந்தாலும் கோர்ட்டில், ஓப்பன் கோர்ட்டில் ஒரு ஆள் ஸ்டேட்மெண்டா கொடுத்துருக்கு. செந்தில் பாலாஜி என்ன என்னைய உள்ளுக்குள்ள வச்சு என்னென்ன டார்ச்சர் பண்ணாங்க தெரியுமா? Mental torture. ஏன்டா இப்படி கஷ்டப்படுற, உனக்கு செயலுக்குள்ள இருக்கணும்னு என்ன விதியா? சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக வேண்டியம்பா நீ மட்டும் ஒரு வார்த்தை ஊன்னு சொல்லு, உன்னைய சென்ட்ரல் மினிஸ்டர் நான் மாத்திடுறேன், ஒண்ணு வேணாம், பாசகல வந்து சேர்ந்துரு. என்னைய பாசகல சேர சொல்லி பயங்கரமா டார்ச்சர் பண்ணாங்க சார் சிபிஐல. இது ஸ்டேட்மெண்ட் கொடுத்து, ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட் மேல யாராச்சும் ஆக்ஷன் எடுத்தாங்களா? இல்ல அதை ஒரு கன்சிடராவது பண்ணாங்களா? இந்த வேலையெல்லாம் நீ பாப்பியா? நம்ம சொல்லலாம் பாசக மட்டும்தான் இப்படியாப்பா, காங்கிரஸ் எல்லாம் இல்லையாப்பா? ஏன் இல்லை, காங்கிரஸ் இதே வேலையை தான் பார்த்துருக்கு. அதெல்லாம் சும்மா சொல்ற பேச்சு. காங்கிரஸ்ல இவ்வளவு. இன்னொரு தெரியுமா, இப்பதான் அது வந்து சிபிஐ சென்ட்ரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷன் மாற்ற முடியல. ஆனா காங்கிரஸ் காலத்துல காங்கிரஸ் பியூரோ இன்வெஸ்டிகேஷன் தான் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு காங்கிரஸ் எல்லா வேலையும் சென்ட்ரல்ல இருக்கிறவங்க எல்லாரும் அதே வேலையை தான். ஆனா இவங்க என்ன சொல்லி வந்தாங்க, நாங்க அந்த வேலையை செய்ய மாட்டோம், நாங்க ரொம்ப சுத்தமா இருப்போம், நாட்டை வந்து நிமித்துவோம். இவங்க இருக்கிறத இன்னும் கொஞ்சம் கேடுகட்ட நாடா மாத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி மூக்கை பொத்திக்கிட்டாவது போற மாதிரி இருந்துச்சு, இப்போ வந்து மூக்கையே அறுத்துக்கிட்டு போற மாதிரி நாறுது, அவ்வளவுதான், வேற எதுவும் பெருசாலாம் கிடையாது. இவர் சுவேந்து அதிகாரி இவர் மம்தா பானர்ஜியோட இருந்தாங்கல்ல மேற்கு வங்கத்துல. ஐயோ, அவ உண்மையிலேயே இந்த மாற்றான் படத்துல வர்ற ரெண்டு சூர்யா மாதிரி, ஒரு பக்கம் மம்தா பானர்ஜி, ஒரு பக்கம் சுவேந்து அதிகாரி, இந்த ரெண்டு பேரும் தான் வந்து மேற்கு வங்காளத்துல பயங்கரம் வேற லெவல்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க ஃபேஸ் தான் எல்லா இடத்துலயுமே இருந்ததுன்னு வைங்கள. அப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டி இருந்த ஆளை எப்படி இவங்க வந்து அழகா தூக்குனாங்க தெரியுமா? தனியா பிரிச்சாங்க சார். எப்படி பிரிச்சாங்க தெரியுமா? அவர் மேல ஊழல் கேஸ்.
அவர் மேல ஏகப்பட்ட கேஸ், அந்த அத்தனை கேஸையும் சிபிஐ தான் விசாரிச்சிருக்கு. சிபிஐ பொறுத்த வரைக்கும் என்ன மேட்டர்னா, ஐயா சிபிஐ கைக்கு போயிடுச்சுனாலே அவங்க என்கொயரி ரொம்ப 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 சிம்பிளா இருக்கும். என் கூட போராடுறியா இல்லை அவங்க கூட போய் ஜாலியா இருக்கியா, உன் பிரச்சனையை நான் இத்தோட முடிச்சிடுறேன், இருந்த இடமே தெரியாம தடயமே தெரியாம அழிச்சிடுறேன், உன்னைய ஒரு பய மறந்துடுவாங்கடா. ஏன் அதான் உன் மேல இருக்க எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இந்த நாட்டாம படத்துல விஜயகுமார் சொல்லுவார்ல, செல்லாது செல்லாது, அந்த மாதிரி நான் ஆக்கிடுறேன். உன் லைஃப் லாங் நீ வந்து ஜெயிலுக்கே போக மாட்ட. இது மட்டும் இல்லை, இன்னும் நீ என்ன வேணாலும் பண்ணலாம் சார், அப்படித்தான் இருக்கும் அப்படின்றாங்க. சொல்றாங்களே, லைவா நடந்திருக்க செந்தில் பாலாஜி விஷயத்துல சொல்லாமலா செய்வாங்க. செந்தில் பாலாஜி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்துட்டார். அவரை மாதிரி எல்லாரும் இருக்க முடியுமா? தூக்கி கொண்டு போய் சுவேந்து அதிகாரி இன்னைக்கு அங்கே பயங்கரமான ஒரு பவர்ஃபுல் பிளேஸ் அந்த இடத்துல. இப்போ வெஸ்ட் பெங்கால சுவேந்து அதிகாரியை வச்சுதான் விரட்டிக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே புடிச்சிடலான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இத்தோட மம்தாவை முடிச்சிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்ல முடியாது, அதுவும் நடக்கலாம். அந்த அளவுக்கு பயங்கரமா இங்க இருக்கிறவங்களாம் நிறைய வேலையெல்லாம் பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. அதெல்லாம் விடுங்க, இன்னொரு மனுஷன் எனக்கு உண்மையிலே இவரை ரொம்ப பிடிக்கும், அஜித் பவார். அஜித் பவாரைய, ஆளானப்பட்ட அஜித் பவாரைய அப்படியே அரைபாடியா பிரிச்சுட்டாங்கல்ல. சரத் பவார் அஜித் பவார் இருந்தா ஞாபகம் இருக்கா? அப்படியே பிரிச்சு கொண்ட அஜித் பவாரை இந்த பயங்கரமான இந்த கூட்டுறவு வங்கின்னு நினைக்கிறேன், பல கோடி ரூபாய் ஊழல், பல நூறு கோடி ரூபாய் ஊழல். அவங்க அப்படி சொல்லி அப்ப பிரச்சாரத்தையே முதல்ல உள்ளுக்குள்ள ரிலீஸ் பண்ணாங்க. எப்போ இறங்குனாலும் ஆட்டோக்கார தம்பி மாதிரி அஜித் பவாரை கூப்பிட்டுருவாங்க, ஐயா வாங்க உங்களைத்தான் தேடிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இது அடிக்கிறது ரொம்ப ஈஸி. அவரும் பார்த்தாரு, எதுக்குடா இவங்க கூட போராடிக்கிட்டு நாளாக நாளாக நம்ம பேர நாரடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன பண்ணாலும் இவங்கள இதை மறக்கடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்றத யோசிச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க இந்த சிபிஐ அப்ரோச் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது, ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு டிஃப்ரெண்ட் ஆகும். அதாவது யாரை எங்கே எப்படி தட்டினா மடக்கிடலாம். ஒன்றும் இல்லை, இப்போ தூக்கி கொண்டு போய் துணை முதலமைச்சராக உட்கார வச்சிருக்காங்கப்பா. மகாராஷ்டிராவோட துணை முதலமைச்சர் அஜித் பவார். சூப்பர்ல, வேற லெவல்ல, அருமா அருமா. இப்படித்தான் ஆஃபர்ஸ் எல்லாம் வரும். இன்னும் ஏகப்பட்ட பேர் சொல்றா இருந்தா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இந்த 10 வருஷத்துல அவங்க இதே பொழப்பா தானே இருந்திருக்காங்க. அவங்க என்னைக்கு ஒரிஜினலா ஜெயிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
எங்கேயுமே ஜெயிச்சது இல்லை. ஜெயிக்கிற மாதிரி இருக்கிற ஆளுகளை அவங்க இழுத்துக்கிறது, அவ்வளவுதான் அவங்களோட வேலை. ஜெயிச்சதுக்கு அப்புறம் இழுத்துப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அவன் ஜெயிக்கிற மாதிரி இருந்தா கூட அவனை வந்து எடுக்க மாட்டாங்க, நோண்ட மாட்டாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவனை பிடிச்சி இழுக்கிறது இவங்களுக்கு கை வந்த கலை. இப்போ தாவேக்காவையும் அதே மாதிரிதான் தட்டி தூக்குறதுக்கு ஒரு வேலையை பார்க்க. இனிமே இந்த முதலமைச்சர் கனவு, அதுக்கப்புறம் வந்து 234 200 ஜெயிக்கிறது, அதுக்கப்புறம் அப்படியே வந்து பிரதமர் ஆகிறது, இந்த வேலையெல்லாம் இருக்கு. உங்களுக்குன்னு எழுதப்பட்டது 40ஆ 50ஆன்னு தெரியல. கொடுக்கறத வாங்கிக்கிட்டு ஒரு ஓரமா இருக்கிற இடம் தெரியாம இருந்தீன்னா நீ வெளியில இருக்கலாம், அவ்வளவுதான். இல்லை என்றால் எப்போது வேண்டுமானாலும் உங்களை இழுத்து கொண்டு போய் உள்ள தள்ளலாம். ஈஸியா போட்டுருவாங்க. ஒண்ணும் இல்லை, இங்க இருந்தாவது ஏதாச்சும் பயந்துகிட்டு விஜய் பேரை எஃப்ஐஆர்ல சேர்க்காம இருந்தா உண்மைதான். ஏன் சேர்க்காம இருந்தா, எதுக்கு பயந்தாங்கன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சியில பண்ணிட்டாங்கன்றுவாங்க. ஒரே வார்த்தையா சொல்லி முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இப்ப சிபிஐ நினைச்சா இதுல முதல்ல அக்யூஸ்டே விஜய் தான். இது வரைக்கும் எஃப்ஐஆர்ல விஜய் பேர் இல்லை, முதல் அக்யூஸ்டே விஜய் தான். இந்த ஒரு விஷயம் போதுமே. தூக்கி கொண்டு வச்சு என்கொயரின்ற பேர்ல என்னென்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒண்ணுமே இல்லை. 16 மணி நேரம் ஒன்றும் கொடுக்காம யாருக்கிட்டையும் பேசாம உட்கார வச்சிருப்பாங்க. எதிர்த்தாப்புல உட்காந்துக்கிட்டு இப்படியே அந்த சந்தானதா சங்கீத சோரங்கள் அதே மாதிரியே உட்காருது. எவ்வளவு நேரம் அவரால் தாக்கு பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அந்த டார்ச்சர்ல அவரால் ஒரு நிமிஷம் கூட முடியாது. உள்ள போன வேகத்துக்கு உட்கார வச்ச வேகத்துக்கு உடனே என்னடா வேணும் உனக்கு, கூட்டணி தானடா, இந்தாடா வச்சுக்கிறா அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இது அவங்களுக்குமே நல்லா தெரியும். பட் அதை வச்சு ஏதாச்சும் ஒரு அரசியல் பண்ணுவாங்க. பயங்கரமான ஒரு அரசியல் இருக்குன்னு வச்சுங்களேன், பார்ப்போம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிட வரும், கொஞ்சம் கொஞ்சமாக. மொத்தத்தில் தவெக தப்பிக்க முடியாத ஒரு வலையில மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்குது. அது தப்பிச்சாலுமே அதால வந்து முன்ன மாதிரி செயல்பட முடியாது. எதுவாக இருந்தாலும் அவங்க அவங்க தட்டுனா அதுக்கேற்ற மாதிரி இது வந்து ஓடலாம். இந்த மாட்டு வண்டியில் மாட்டை கட்டிட்டு சாட்டை கையில் வச்சிருப்பான் இல்லை, இப்போ அந்த சாட்டையை தான் பாசக கையில் வச்சிருக்கு. தாவேக்கான்ற மாடு அதை தாண்டி எல்லாம் போக முடியாது. நன்றி.